ஒரு பண்ண போறீங்கன்னு நீங்க முடிவு அதுல ஆரம்ப கட்டத்துல பெயிலியர் ஆகும் பண்ணிக்கோங்க நீங்க கீழே விழுறது தப்பு இல்ல ஆனா விழுந்தே கிடக்கறது பெரிய தப்பு கீழே விழுந்தியா எழுந்திருச்சு திருப்பி ஓடு திருப்பி விழுவ திருப்பி ஏந்திரி திருப்பி ஓடு ஆனா இல்ல படுத்தே கடந்துடாது அதை விட ஒரு தப்பான விஷயம் கிடையாது சக்சஸ் ஆனா எல்லாரும் கொண்டாடுவாங்க ஆனா ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா ஃபெயில்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பிசினஸ்ல ஒரு ரெண்டு மூணு மாசம் வந்து கையில காசு போயிட்டு இருக்கு இல்ல அஞ்சாறு மாசம் கையில காசு போயிட்டு இருக்கும் இந்த ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல அவங்க எல்லாம் வந்து நான் முதலே சொன்னேன்ல இதெல்லாம் வேணாம் ஒழுங்கா வேலைக்கு போன சொன்னேன்ல நல்ல வேலையை விட்டு இந்த பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கேன் நீ பைத்தியக்காரன்னு பைத்திய சொல்லுவாங்க அவங்க எப்படி தெரியுங்களா நீங்க நல்லா இருக்கலாம் ஆனா என்ன விட நீ நல்லா இருந்துடக்கூடாது உங்களுக்குள்ளே உங்களால் நாங்கள் நல்லா இருக்கணும் உங்களை விட நல்லா இருக்கிற கூடாது அந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் இன்றைக்கி அன்பார்ச்சுனேட்லி என்ன பண்ணுறது அதுதான் ரியாலிட்டி நைன்டீன் என் பர்சன்ட் அப்படிதான் இருக்காங்க ஒன் பர்சன் தான் நம்மளுக்கு உண்மையாகவே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஓகே ஸோ ஃபெயிலியருக்கு முக்கிய ரீசன் வந்து இந்த நெகட்டிவ் திங்ஸ் நெகட்டிவான விஷயங்களை கேட்டு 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 அவன் வந்து ஐயோ இனிமேல் நம்மளால் ஏழுந்திரிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறாங்க நீங்க ஜெயிச்சவன் வேறு வேணால் போய் கேட்டு பாருக்கிறேன் அதிகமாக தோற்றவன் அவங்களாதான் இருப்பாங்க அவங்க அதிகமாக தோற்றுறனால தான் இன்றைக்கி ஜெயிச்சிருக்காங்க சுத்தி இருக்கிறவங்க சொல்றதை கேட்கறது நிறுத்தினாலே மேக்ஸிமம் நீங்க பெயிலியர்லேருந்து தப்பிச்சு